மிகவும் பழமையான காலத்தில் உலகம் இன்னும் உருவாகவில்லை. ஆகாயம், நிலம், கடல், காடுகள் அனைத்தும் அமைதியில் இருந்தன. அந்த சமயத்தில் தேவர்கள் மற்றும் அசுரர்கள் பரஸ்பரம் யுத்தம் செய்தனர். அந்த யுத்தத்தின் போது பல வியூகம், பல சக்திகள் வெளிப்பட்டன. பரம்பொருள் பிரபஞ்சத்தில் ஒளிக்கதிர்கள் கலந்து கொண்டும் பரப்பும் சக்தி அனைத்தும் ஒரே இடத்தில் இருந்து உருவாகியது. அந்த சக்திகளில் இருந்து நவகிரகங்கள் தோன்றின. ஒவ்வொரு கிரகமும் தனித்துவ சக்தியுடன் உலகின் ஒளி, வெள்ளம், மனிதர்களின் வாழ்வு அனைத்தையும் பாதிக்கும் விதமாக அமைந்தது. முதலில் தோன்றியது சூரியன். பெரும் பிரகாசத்துடன் உலகின் ஒவ்வொரு மூலைக்கும் உயிர் ஊட்டினார். மனிதர்கள் சூரியனை வழிபட்டு ஆரோக்கியம், வீரியம், மன நிம்மதி பெறும். சூரியனின் ஒளி முதலில் இருண்ட பூமியை ஒளிபரப்பி உலகில் வாழ்வுக்கு தேவையான சக்தியை கொடுத்தது. ஒரு கிராமத்தில் விவசாயம் செய்யும் மக்கள் பயந்து கொண்டிருந்தனர். சூரியன் பிரகாசமாய் தோன்றி அவர்களுக்கு தைரியம், நம்பிக்கை ஊட்டினார். மக்கள் சூரியனை வழிபட்டு தங்கள் முயற்சியில் வெற்றி பெற்றனர். சூரியன் மனிதர்களுக்கு தீர்மானம், தைரியம், நேர்மை ஆகியவற்றை ஊட்டினார். அவர் காட்டிய வலிமை மூலம் மக்கள் கடுமையான சூழ்நிலைகளிலும் செயல்பட்டு வெற்றி அடைந்தனர். அடுத்து தோன்றியது சந்திரன். மெல்லிய ஒளி இரவின் அமைதியை கொடுத்து மனதை சமநிலையில் வைத்தது. குழந்தைகள் கனவுகளை பறக்கச் செய்தனர். வயதானவர்கள் மனச்சாந்தியுடன் உறங்கினர். ஒரு கிராமத்தில் குடும்ப மனக்கசப்புகள் இருந்தன. சந்திரன் அவர்களின் மனதை சமநிலையில் வைத்து உறவுகள் பழைய நேசத்தில் மீண்டும் இணைந்தன. மக்கள் சந்திரனை வழிபட்டு மனநலன் மற்றும் உறவுகளில் சமநிலை பெற்றனர். சந்திரன் தோன்றிய பிறகு காடுகள், நதிகள், பூமியின் நீர் ஒழுங்குபட்டன. மக்களின் வாழ்க்கையில் அமைதி மற்றும் நிம்மதி நிலைத்தது. செவ்வாய் தோன்றிய போது வீரியமும் தைரியமும் மனிதர்களுக்குள் ஊற்றப்பட்டன. அவர் போராட்டங்களில் உதவி செய்தாலும் சில நேரங்களில் கடுமையாகவும் இருந்தார். ஒரு சிறிய நாட்டில் எதிரிகளை எதிர்கொள்ளும் வீரர்கள் தைரியமாக போராடத் துவங்கினர். செவ்வாயின் சக்தியால் அவர்கள் வெற்றி பெற்றனர். மனிதர்கள் தங்கள் முயற்சியால் முன்னேறினர். செவ்வாயின் கருணை, கடுமை இரண்டையும் உணர்ந்து மனிதர்கள் தங்கள் வாழ்வில் ஒழுங்குடன் செயல்பட்டனர். முயற்சியில் வெற்றி பெற்றவர்கள் செவ்வாயை வழிபட்டனர். புதன் தோன்றிய போது அறிவும் புத்திசாலித்தனமும் பரவியது.
ஒரு சிறுவன் புதனின் அருளால் கல்வியில் முன்னேறினார். கிராமத்தில் புதிய தொழில்நுட்பங்களை உருவாக்கி மக்கள் வாழ்க்கையை எளிதாக்கினார். புதன் தோன்றிய பிறகு வணிகம், கல்வி, அறிவு அனைத்தும் சரியாக நடைபெறத் தொடங்கியது. வியாழன் தோன்றிய போது மக்கள் நல்ல நட்பு, உண்மையான பக்தி மற்றும் அமைதி பெற்றனர். ஒரு பழைய துறவியிடம் வியாழன் அருளை தெரிவித்தார். அவர் கிராமத்தில் மக்களுக்கு ஆன்மீக கற்றல்களை பகிர்ந்து அனைவரும் அமைதியான வாழ்க்கையை நடத்தினர். சுக்கிரன் தோன்றிய போது மனிதர்கள் செல்வம், காதல், அழகை பெற்றனர். ஒரு அரசனின் மகள் சுக்கிரன் அருளால் தனது காதலை பெற்றார். இந்த கதையை மக்கள் பரப்பினர். அனைவரும் சுக்கிரனை வழிபட்டனர். சனி தோன்றிய போது மனிதர்கள் கடுமையான சோதனைகள் சந்தித்தனர். ஒரு விவசாய நிலம் உதிர்வதால் கவலையில் இருந்தார். சனி சோதனையை அனுப்பினாலும் விவசாயி பொறுமையாக உழைத்தார். அதன் முடிவில் அவர் வெற்றி பெற்றார். மக்கள் சனியை வழிபட்டனர். ராகு தோன்றிய போது மனிதர்களின் ஆர்வம், ஆசைகள், ஆசாபூர்வங்களை மாற்றினார். ஒரு வாலிபர் தவறான ஆசையை பின்பற்றி பாதிக்கப்பட்டார். ராகு சோதனை கொடுத்து அவர் தனது தவறுகளை உணரச் செய்தார். கேது தோன்றிய போது உள்ளார்ந்த அறிவை ஊட்டினார். மனிதர்கள் கேதுவின் வழிகாட்டுதலால் ஆன்மீக அறிவு, நியாயமான வாழ்க்கை மற்றும் உள்ளார்ந்த சிந்தனையை கற்றுக்கொண்டனர். நவகிரகங்கள் ஒன்று சேர்ந்து உலகத்தை ஒளி, சோதனை, அறிவு, ஆரோக்கியம், ஆசை ஆகியவற்றால் நிரப்பினர். மனிதர்கள் நேர்மையாக பக்தியுடன் வாழ அவர்களது சக்தியை பயன்படுத்தினால் நலம் தருவார்கள். நவகிரகங்கள் மனிதர்களுக்கு சொல்லும் அறிவுரை. கேளுங்கள் மனிதர்களே, நாங்கள் நவகிரகங்கள். உங்கள் பிறவியின் சுழற்சி, உங்கள் காலத்தின் நடனம் அனைத்தையும் நாங்கள் கண்காணிக்கிறோம். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் வாழ்க்கையை நாங்கள் முழுமையாக தீர்மானிப்பதில்லை. உங்களிடமே உள்ள நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்கள் அவைதான் உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும் மெய் சக்தி. சூரியன் சொல்வது, மகனே மகளே, ஒளியில்லாமல் எதுவும் இல்லையல்லவா? உங்கள் உள்ளத்திலும் ஒளி இருக்க வேண்டும். பொறாமை, கோபம், சோகம் இவை இருள். ஒளியை விடுங்கள். ஒரு நல்ல வார்த்தை, ஒரு நல்ல செயல், ஒரு சிரிப்பு உங்களுடைய வாழ்க்கையை பொன்னாக மாற்றும். சந்திரன் சொல்வது, உங்கள் மனம் என் நிலவு மாதிரி. சில நேரம் வளர்ந்து சில நேரம் குறையும்.
அது இயல்பு. ஆனால் மனசை உடைக்காதீர்கள். பயப்பட வேண்டாம். உங்கள் உணர்ச்சிகள் பலவீனம் இல்லை. அவை உங்களை மனிதனாக்கும் அழகான சக்தி. செவ்வாய் சொல்வது, உங்களிடம் இருக்கும் கோபத்தை சக்தியாக மாற்றிக்கொள்ளுங்கள். கோபம் அழிக்கலாம், ஆனால் கட்டுப்படுத்தப்பட்ட கோபம் உங்களை வீரனாக மாற்றும். நீங்க விழுந்தாலும் எழுந்து நிற்கும் தைரியத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். புதன் சொல்வது, உங்கள் நாவை கவனியுங்கள். ஒரு நல்ல வார்த்தை மனத்தை குணப்படுத்தும். ஒரு கெட்ட வார்த்தை மனதை காயப்படுத்தும். உங்கள் அறிவு, உங்கள் பேச்சு, உங்கள் சிந்தனை இவைதான் உங்கள் வாழ்க்கையின் சாவி. குரு சொல்வது, ஆசீர்வாதம் எப்போதும் உங்களுடன் இருக்கும். ஆனால் நீங்களும் தர கற்றுக்கொள்ளுங்கள். அறிவு, அன்பு, நம்பிக்கை இவை தந்தால் மட்டுமே பெருகும். எத்தனை கஷ்டம் வந்தாலும் நான் நல்ல மனிதனாகவே இருப்பேன் என்ற உறுதியை விடாதீர்கள். சுக்கிரன் சொல்வது, ஒரு வீட்டை வீடாக்குவது அன்பு. அன்பு இல்லாத வாழ்க்கை வெறும் உடல் மட்டுமே. உங்கள் வீட்டில் சிரிப்பு இருக்கட்டும், உங்கள் இதயத்தில் அன்பு இருக்கட்டும். இவர்களைப் போல ஆடும் உலகம்தான் அழகாக இருக்கும். சனீஸ்வரன் சொல்வது, நான் தண்டனை இல்லை, நான் கற்றுக் கொடுக்கும் ஆசிரியன். நீங்கள் செய்த தவறுகளை உங்களுக்கே காட்டுகிறேன். அதை திருத்துங்கள். உழைப்பு, பொறுமை, நேர்மை இவை இருந்தால் சனி துன்பமல்ல, சனிதான் ஆசீர்வாதம். ராகு சொல்வது, கனவு காணுங்கள், ஆனா மோசடியில் கனவு காணாதீர்கள். வெற்றி பெற வேண்டுமென்றால் வழி சரியாக இருக்க வேண்டும். உலகம் எப்படியோ பிசகினாலும் நீங்கள் பிசகாதீர்கள். கேது சொல்வது, உண்மையான அமைதி வெளியே கிடையாது, உள்ளே கிடைக்கும். பொருள், பணம், புகழ் இவை எல்லாம் வரும் போகும். ஆனால் நல்ல மனசு இருந்தால் எங்கே சென்றாலும் ஒளி நீங்களே. முடிவில் நவகிரகங்களின் கூட்டு அறிவுரை. மனிதர்களே, நாங்கள் உங்கள் விதியை எழுத வரவில்லை. உங்களின் செயலை பார்த்து உங்கள் பாதையை ஒளி அல்லது இருளில் மாற்றுகிறோம். ஆகவே நல்லதை நினையுங்கள், நல்லதை பேசுங்கள், நல்லதை செய்யுங்கள்.
அப்போது நாங்கள் உங்கள் ஒவ்வொரு அடியிலும் நிழல் போல பாதுகாப்பாக இருப்போம். உங்கள் வாழ்க்கை கஷ்டமாக இருக்கலாம், சில நாட்கள் குழப்பமாக இருக்கும், சில நாட்கள் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனா நினைச்சுக்கோங்க, இது எல்லாம் காலச்சுழற்சி. அதற்காக உங்கள் மனதை உடைக்காதீர்கள். கஷ்டம் வந்ததுனாலே உலகம் முடிஞ்சது இல்லை. ஒவ்வொரு காலமும் மாறும். இரவு முடிஞ்சால் போலவே உங்கள் வாழ்க்கையிலும் ஒரு அழகான காலை வரும். உங்களுக்காக தான் இந்த உலகை நாங்கள் நவகிரகங்கள் சுழல்கிறோம். ஆனா ஒரு விஷயம் மட்டும் நினைச்சுக்கோங்க, நாங்கள் உங்கள் வாழ்க்கையை முழுக்க கட்டுப்படுத்த மாட்டோம். நல்ல மனசு, நல்ல வார்த்தை, நல்ல செயல் இவை இருந்தாலே உங்கள் பாதை தானாகவே திறக்கும். காலை எழுந்தவுடனே சிறிய பிரார்த்தனை ஒன்றே சொல்லுங்க, என்னை இன்று நல்ல மனிதனாக நடத்துங்க என்று. அது போதும். ஒரு நிமிடம் சூரியனைக் கண்டு நன்றி சொல்லுங்க. உங்கள் உள்ளம் சிறிது அமைதியாகும். எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் ஒரு நொடிக்கு சந்திரனை நோக்கி கண்களை மூடி சுவாசித்தால் உங்கள் மனசு தண்ணீர் போல காம் ஆகும். உங்கள் வீட்டில் அன்பு பேசுங்க. படித்தளத்தில் சிரிப்பு இருக்கட்டும். உங்கள் உள்ளத்தில் கோபம் வரலாம், ஆனா அதை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். கோபத்தை பொறுமையாக மாற்றினால் அதுவே உங்களை உயர்த்தும். பொறாமையை பாராட்டாக மாற்றுங்க. பாராட்டம் கொடுத்தால் உங்களிலே ஒரு ஒளி பிறக்கும். யாருக்கும் கெட்டது நினைக்காதீர்கள். அது செல்லும் முன் உங்களையே குத்தும். ஆனா நல்லது நினைச்சா அது திரும்பி திரும்பி உங்களுக்கே ஆசீர்வாதமா வரும். உங்களால் முடிந்த அளவுக்கு ஒரு சிறிய நல்ல செயல் செய்யுங்க. ஒரு வார்த்தை, ஒரு உதவி, ஒரு சிரிப்பு, இவை மூன்று இருந்தாலே உங்கள் வீட்டுக்குள் நவகிரகங்கள் நடக்கும். நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. தனியாக இருக்கிறீர்கள் என்று நினைக்க வேண்டியதில்லை. கஷ்ட நேரத்தில் சனி கூட ஆசிரியனாகவே நடந்து கொள்ளுவான். உங்களை ஒழிக்க வரமாட்டான், உங்களை வலிமையாக்க வருவான். கேது சொல்வது அமைதி உங்க உள்ளத்துலதான். ராகு சொல்வது வழி நேர்மையாக இருந்தால் வெற்றி உன்னை துரத்தி வரும். சுக்கிரன் சொல்வது அன்புதான் உங்கள் வீட்டின் லக்ஷ்மி. குரு சொல்வது அறிவும் நன்மையும் சேர்த்தே நடுங்க. புதன் சொல்வது பேச்சில் கவனமா இருங்க. செவ்வாய் சொல்வது தைரியம் உங்க ரத்தத்துல இருக்கு. சூரியன் சொல்வது ஒளி எப்போதும் உங்கள் பக்கம் வரும். அது நம்புங்க, அதைப் போல வாழுங்க.
உலகம் எத்தனை மாறினாலும் நல்ல மனசு கொண்டவங்க வாழ்க்கை எப்போதும் ஒளியில்தான் நடக்கும். நாங்கள் நவகிரகங்கள் உங்கள் ஒவ்வொரு நாளையும் ஆசீர்வதிக்கிறோம். நல்லபடி வாழுங்கள். சாந்தியுடனும் நம்பிக்கையுடனும் ஒளியுடனும் வாழுங்கள். இவ்வளவு நேரம் மனதோடு கேட்டதற்கு நன்றி. உங்கள் வாழ்க்கை ஒளியிலும் அமைதியிலும் நிரம்பட்டும். இன்னும் இத்தகைய தெய்வ கதைகளும் ஆன்மீக அறிவுரைகளும் கேட்க எங்கள் சேனலை மறக்காமல் ஷேர், லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Welcome. Thanks.